இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னம்மா சமையல்?
இன்றைக்கி சன்டே ஸ்பெஷல்.
சன்டே ஸ்பெஷலா?
சுட சுட சாதம்.
ஆவி பறக்குதா?
சிக்கன் குழம்பு.
சிக்கன் குழம்பா?
ஆமாம், இங்கே பாரு.
சூப்பராக இருக்கே.
நல்லா இருக்கா?
ம், பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது.
சிக்கன் வறுவல்.
சிக்கன் வறுவல்.
பாலடை பாயாசம்.
பாலடை பாயசமா?
ஆமாம். சாப்பிட்லாமா?
சாப்பிடலாம். ஒரு கட்டு கட்ட வேண்டியதுதான்.
ம்.
சுடுது.
சூடாக இருக்கா?
ம், சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கா?
சிக்கன் குழம்பு.
ம்.
சிக்கன் வறுவல் சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கா?
ம், எல்லாமே நல்லா இருக்கு.
சரிங்கம்மா.
நான் சாப்பிட்றேன், நீங்களும் சாப்பிடுங்க.
ம். நாங்களும் சாப்பிட போகிறோம். பாய்.
பாய்.